வீடே மணக்கிற மாதிரி வெங்காய சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு நல்லா கழுவிக்கிங்க. கழுவி குக்கரில் போட்டுக்குங்க. 3 தக்காளி, 20 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குங்க. போட்டு அடுப்பில் வச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. இந்த மாதிரி சாம்பார் செய்கிறதுனால உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் விடுறதுனால பருப்பு சும்மா ஒரு விசிலே வெந்துருங்க. கொஞ்சமாக புளியை கரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு ஒரு விசிலே வெந்துருச்சுங்க. இந்த பருப்பு வேகும் போது வீடே அப்படி மணக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஜீரகம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுங்க. 2 வரமிளகாவும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போடுறதுனால நல்லா வாசமாக இருக்குங்க. மிளகாய்த்தூள் ஒரு வணக்கு தாங்க, ரொம்ப வணக்கக்கூடாது. நம்ம வேக வச்ச பருப்பையும் இதில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் வீட்டு சாம்பார் தூளுங்க. கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிட்டு சும்மா ஒரு கொதி தாங்க, ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வீடே மணக்குங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்